ஓகே, இந்த நாளில் இன்னைக்கு சண்டேவாக இருக்கிறதுனால நம்ம சங்கீதம் 84வது அதிகாரத்தை இந்த சபையில் வாசித்தோம். இதில் ஒரு சில காரியங்களை நான் உங்க கூட பேசணும்னு எனக்கு மனசில் தோன்றுச்சு. சங்கீதம் 84ஆம் அதிகாரத்தில் மூன்று விதமான பாக்கியவான்களை நம்ம குறித்து இந்த இடத்துல பார்க்கிறோம். நம்ம சங்கீதம் 84 4வது வசனத்தில் முதல் பாக்கியவான்களை நம்ம இங்கே பார்க்கிறோம். உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார். ஆண்டவருடைய வீட்டில், அதாவது சபையில், ஆலயத்தில் வந்து நம்ம இருக்கிறது, அவரை தொழுது கொள்ளுகிறது, அவரை ஆராதிக்கிறது, தேவ வசனத்தை கேட்கறது எவ்வளோ பெரிய பாக்கியம் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இது அநேக நாட்களில் இழந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அநேக வேலைகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, இல்லைன்னா உறவுகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து கர்த்தரை ஆராதிக்கிறதை விட்டு விடுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் எங்கள் சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா இங்கே சொல்லப்பட்டிருக்கு, சொல்லி இருக்கிறாரு, உமது வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அடுத்து 5வது வசனத்துல பார்த்தோம்னா, உம்மில் பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். இது ரெண்டாவது பாக்கியவான்களை நம்ம பார்க்கிறோம். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன். இந்த நாளில் நம்ம பலன் கொள்வதற்காக அநேக காரியங்களை சாப்பிட்றோம், நல்லா வச்சுக்கொள்றதுக்காக எக்ஸசைஸ் பண்ணுறோம், மற்ற எல்லா காரியங்களையும் நம்ம செய்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து காத்திருப்பது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு பலன் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறார். இப்போ இருதயத்தில் வந்து ஒரு சஞ்சலம் எப்போ பார்த்தாலும் நம்முடைய இருதயத்தில் இருந்துக்கிட்டே இருக்கு, ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் இல்லை. அப்போ வழிகளை காத்து கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி பாக்கியவான்கள் எதை சுதந்திரித்துக் கொள்வார்களா? 6வது வசனத்துல போடப்பட்டிருக்குது, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். ஏன் நம்ம அழுகையின் பள்ளத்தாக்குல இருக்கிறோம் அப்படிங்கிறது அநேக நேரங்களில் நம்ம கேள்வி கேட்கிறோம்ல, ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி. ஆண்டவருடைய சமூகத்துல சபைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காததுனால தான் அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்து போகிறது. மூன்றாவது பாக்கியவான்களை நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். 84 12வது வசனத்துல, சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம எங்கனாலும் போகலாம், என்னனாலும் செய்யலாம், ஆனா எப்போ நம்ம ஆண்டவருடைய தேடி ஆண்டவரை நம்பி அவருடைய சபைக்கு நம்ம கடந்து வருகிறோமோ, சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பைபிள்ல போடப்பட்டிருக்கல, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இங்க நம்ம கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பாக்கியவான்கள்.
இந்த அதிகாரத்துல எனக்கு இன்னொரு வசனம் மிகவும் பிடித்த வசனமாக இருந்தது. 84:10 பார்த்தீங்கன்னா, 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் அந்த ஒரு நாள் நல்லது. ஆகமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்கிறேன். நம்ம இன்றைக்கு எந்தெந்த காரியங்களை தெரிந்து கொள்றோம்? ஆண்டவருடைய சமூகத்தை தெரிந்து கொள்றோமா? ஆண்டவருடைய ஆலயத்தினுடைய வாசற்படியில காத்திருப்பதை தெரிந்து கொள்றோமா? எங்கெங்கெல்லாம் போய் நம்ம காத்திருக்கிறோம்ல, ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல ஆலயத்துல வந்து காத்திருப்பதை இந்த நாட்கள்ல அநேக கிறிஸ்தவர்கள் இழந்து போய் விடுகிறார்கள் என்று தான் சொல்ல முடியும். மறந்து விடுகிறார்கள், இழந்து விடுகிறார்கள். அதை ஒரு அசட்டை செய்கிறதாக காணப்படுகிறது. அவ்வளோ பெரிய தாவீது ராஜா, ஆள் பலம் இருந்தது, பண பலம் இருந்தது, படைபலம் இருந்தது, ஒன்றுக்கும் குறைவில்லை தாவீது ராஜாக்கு. ஆனா அவர் சொல்றாரு, 1000 நாளை பார்க்கிலும் உமது சமூகத்துல செல்லும் அந்த ஒரு நாள் நலப்பா. ஆகமிய கூடாரம் இன்றைய நாள்ல ஃபங்க்ஷன், பார்ட்டி, பர்த்டே ஃபங்க்ஷன், சொந்த பந்தங்களுடைய காரியங்கள், ஆகமிய கூடாரங்கள், நிறைய இடத்துல போய் நம்ம வாசம் பண்றோம். சண்டே ஆராதனை, சபை முக்கியம், தேவன் முக்கியம். என்னை படைத்த தேவனை நான் ஆராதிக்க வரணும் அப்படிங்கிற நான் ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது அவர்கள் மனம் சந்தோஷப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய மனம் எப்படியாக இருக்கிறது? கர்த்தர் அவ்வளோ பெரிய தேவன், அவ்வளோ நன்மைகளை கர்த்தர் எனக்கு செய்திருக்கிறார். அவைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக நான் சபைக்கு வந்து சபையிலே ஆராதனையிலே கலந்து கொள்வது எவ்வளோ முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை இந்த நாளில் நீங்க தேவனையும் தேவனுடைய சபையையும் ஒரு வேளை அசட்டை பண்றவங்களா இருப்பீர்களானால், இந்த நாளில் இந்த வீடியோ மூலம் எவ்வளோ காரியங்கள், எவ்வளோ வேலைகள் இருக்கட்டும், அவைகளை ஒதுக்கி வைத்து நம்ம சபையில வந்து அவரை ஆராதிப்பதை தெரிந்து கொள்வோமானால் அந்த ஆசீர்வாதம் மிக பெரிய ஆசீர்வாதம். பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது, என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன். எவ்வளோ நல்ல வசனம் இல்லை? கர்த்தரை கனம் பண்ணி சபையை கனம் பண்ணி நம்ம வந்தோம்னா அதுக்கு சிறந்த ஒரு ஆசீர்வாதங்கள் உண்டு. அதை நம்ம பின்பற்றி அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரத்துக் கொள்ளலாம். God bless you. Thank you friends.